கணவன் மனைவியாக ரிஷி ரிஷி பத்தினியாக ஒன்றி வாழக்கூடிய வழிமுறை, அந்த நெறிமுறையை பற்றி ஈஸ்வரப்பட்ட இந்த உபதேசத்தில் உணர்த்துகின்றார்கள். நமக்கு எல்லோரும் தெரிந்ததுதான், ஆண் பெண் என்ற நிலையில் இருவருடைய அமில சக்திகளும் அது கருவாகி உருவாகித்தான் குழந்தை உருவாகின்றது. இப்படிதான் இந்த சமுதாயம், மனித சமுதாயமே வளர்ச்சி பெற்று வருகின்றது. அது ஆண் பெண் என்ற இரண்டு நிலைகள் ஒன்றாகி அது எப்படி ஒருமித்த நிலையில் அதன் பிறப்பு ஒரு சிசு உருவாகின்றதோ இதை போன்றுதான் இது புறநிலைகளுக்கு செய்வது போன்று அகநிலைகளுக்கும் செயல்படுத்த வேண்டும். அது ஆண் இன அமில ஆத்மாலையும் பெண் இன ஜீவ வளர்ப்புக்கு உகந்த ஆத்மாலையும் ஒன்றாக இரண்டு ஜீவ சரீர பிம்ப ஆத்மாக்களின் தொடர்பு பிறப்பு சிசு பிறப்பதைப் போன்று வலுகொண்ட ஆத்ம இணைப்பின் தொடரில் பிறக்கும் நிலைதான் அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரருடைய உருவத்தை பார்த்தோம் என்றால் சரிபகுதி ஆணையும் பெண்ணையும் இணைத்து காட்டியிருப்பார்கள். அதான் ஆண் பாதி பெண் பாதி சிவசக்தி. அந்த சிவசக்தி என்று உணர்த்திய தெய்வ நிலையில் இந்த தத்துவ நிலைகளை நாம் புரிந்து கொண்டு ஆத்ம ஐக்கியத்தில் என்றால் உயிர், உயிரான்மா, ஆக இரண்டு உயிரான்மாக்களும் இரு உயிரும் ஒன்றாக இணைந்து இரு உணர்வும் ஒன்றாக இணைந்து அதனுடைய சுழற்சி தொடரில் அதில் உருப்பெறும் ஆத்ம உயிர் சக்தியை கொண்டு ஞான சித்தில் ரிஷிபத்தின் என்ற ஒளிநிலை பெறும் இருவரும் சேர்ந்து ஒளியான நிலையை உருவாக்கக்கூடிய அந்த சக்தியை கொண்டு இந்த பூமி மட்டுமல்ல மற்ற பிரபஞ்சத்தை சேர்ந்த மற்ற மண்டலங்களுக்குள்ளும் இந்த உயர்வை கூட்ட முடியும், அந்த உயர்வை காட்டவும் முடியும். அதாவது இத்தகைய ஞான சக்தி பெற்று இன்று வாழக்கூடிய கணவன் மனைவியாக இருப்பவர்கள் இரு உயிரும் ஒன்றாக இணைந்து இரு உணர்வும் ஒன்றாக இணைந்து இருமணம் ஒரு மனமாகி அந்த அருள் உணர்வை பெருக்கி ஆத்ம ஐக்கியமாக இணைந்து விட்டால் இதற்கு முன் மற்ற மண்டலங்களிலோ அல்லது இங்கேயோ அதாவது உயர்வு கொள்ள முடியாத நிலையில் தனித்த நிலையில் சக்தி பெற்றவர்கள், அதாவது ஆணோ பெண்ணோ தனித்த நிலையில் பெற்றவர்கள் சித்த நிலை பெற்றிருந்தாலும் வளர்ச்சி பெற முடியாத அந்த தடைப்பட்ட நிலையில் அத்தகைய ஆண்மை எனக்கு ஆண் பெண் சரீர இயக்கமுடன் ஒத்த நிலையில் அந்த சித்து நிலை பெறக்கூடிய ஜீவசக்தி தொடர்புடன் வளர வேண்டிய அந்த தொடர்பை அவர்களுக்கு இந்த பாக்கியத்தை நாம் கொடுத்து அந்த வலுவாகும் சக்திகள், அதாவது அதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் அத்தகைய தனித்த சக்திகளையும் இங்கே நாம் கணவன் மனைவியாக இரு உயிரும் ஒன்றாக இணைந்து இரு உணர்வு ஒன்றாக இணைந்து அர்த்தநாரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆத்ம ஐக்கிய நிலையில் அவைகளும் இணைந்து கொள்ளும் தன் வளர்ப்பின் நிலைக்காக. என்றால் ஒன்றை ஒத்துதான் ஒன்று வளர்கின்றது, ஒன்றுடன் ஒன்று இணைந்துதான் சகலமே வளர்ச்சி வருகின்றது. ஒன்றுடன் ஒன்று இணையாது எந்த சக்தியும் வளர்வதில்லை. ஆக ஒன்றுடன் ஒன்று இணைந்து வாழும் இத்தகைய நிலைகளுக்கு இது போன்ற உயர்வு கொள்ள முடியாத நிலையில் தனித்த நிலையில் சித்து நிலை பெற்ற இது போன்ற ஆண் அல்லது பெண் அந்த ஆத்மாக்களுக்கு அவைகளும் உயர்ந்த சக்தி பெறக்கூடிய வாய்ப்பாக இன்று வாழக்கூடிய கணவன் மனைவி ரிஷி ரிஷி பத்னி என்று ஒன்றி வாழும் நிலைகளை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார் ஈஸ்வரப்பட்டவர். ஆனால் அப்படி அந்த வலுவாக அந்த வலுவாகக்கூடிய சக்திகள் ஐக்கியம் கொண்டால் நாமும் உயர்ந்த நிலை பெற முடியும், அவைகளும் உயர்ந்த நிலை பெற முடியும். ஆக இதைத்தான் பல கோடி உண்மை தத்துவ உயர் வளர்ச்சி இன்பத்தின் கோடி பேரின்ப பெருநிலை பேரானந்த நிலை என்று சொல்லுகின்றாரே, அத்தொடருக்கும் உயர்ந்த சக்தி பெறக்கூடிய வாய்ப்பினை அந்த சந்தர்ப்பத்தை இந்த சரீர வாழ்க்கை கணவன் மனைவி ஆண் பெண் என்ற ஆத்ம உணவை கூட்டிக் கொண்டு நிச்சயமாக உயர முடியும், அனைவரையும் உயர்த்தவும் முடியும். இப்படித்தான் அகண்ட அண்டங்களிலே ரிஷி ரிஷி பத்தினி என்று வளர்ச்சி பெற்றுக் கொண்டுள்ளார்கள். அந்த வளர்ச்சியின் தொடரைத்தான் உங்களுக்குள்ளும் இதை சுட்டிக்காட்டுகிறேன் என்று ஈஸ்வரப்பட்டது. கணவன் மனைவியாக நாம் ஏதோ வாழ்ந்தோம், குழந்தைகளை பெற்றோம் என்று இல்லாதபடி ஆத்ம ஐக்கிய இணைப்புடன் உருவாகும் உருவாக்கக்கூடிய படைக்கும் படைக்கக்கூடிய படைப்பினையை வளர்க்கக்கூடிய படைப்பினையை படைக்கக்கூடிய சக்திக்கு உறுதுணையாக செயல்பட வேண்டிய அவசியத்தை இந்த உபதேசத்தில் நமக்கு தெளிவாக்குகின்றார்கள்.